குருவே சரணம். நாம நாம பேசக்கூடிய பெரும்பாலான காணொளிகள், அதாவது வீடியோக்கள் அனைத்திலும் ஒரு முக்கியமான விஷயத்தை முன்னிலைப்படுத்திக்கிட்டே இருப்போம். அது என்னன்னு கேட்டீங்கன்னா, தனஞ்சயன், ஈசானன். நீங்க யோக வாழ்க்கையில ஜெயிச்சு உயர்நிலை அடையணும்னாலும் சரி, இல்லற வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய உச்சமான ஒரு நிலையில் வாழணும்னாலும் சரி, இவங்க ரெண்டு பேரை பத்தின ரகசியம் தெரியாம நீங்க அதை உச்சத்தை பார்க்க முடியாது. அதுதான் உண்மை. நமக்கு இந்த உலகம் வந்து அது சார்ந்த உண்மைகளை சரியாக போதிக்கவில்லை அப்படிங்கிறது தான் அதை விட பெரிய உண்மை. சித்தர்கள் இதை பற்றி மறைபொருளாக சில பெயர்களில் குறிப்பிட்டிருக்காங்க, அதுவும் நமக்கு போதிக்கப்படவில்லை அப்படிங்கிறது அதை அதை விட பெரிய உண்மை. இப்போ திருமூலர் பகவான் இதை பத்தி ஒரு அற்புதமான விஷயத்த சொல்றார் பாருங்க. சத்தன் அருள் தரின் சத்தி அருளுண்டாம், சத்தி அருள் தரின் சத்தன் அருளுண்டாம், சத்தி சிவமும் உந்தனுள் வைக்க சத்தியம் என் சித்தி தன்மையுமாமே. திருமூலரைய அழகான ஒரு விஷயம் சொல்றார். எப்பா, நீ ஒண்ணு இங்க இருக்கக்கூடிய சிவம், இல்ல கீழே இருக்கக்கூடிய தனஞ்சயன், ரெண்டு பேர்த்துல யாரோ ஒருத்தரை பத்தி நீ புடிச்சுக்கோ, யாரோ ஒருத்தனை பத்தின ரகசியம் தெரிஞ்சுக்கோ. சத்தன் அப்படின்னா பிரம்மன் அர்த்தம். பிரம்மன் அப்படின்னா சித்தர்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல அவனுக்கு பேர் தனஞ்சயன் என்ற காற்று. ஏன்னா இறைவர்கள் அத்தனையுமே தத்துவங்கள் தான், அதுக்கு ரூபமோ எங்கேயோ ஒரு இடத்துல எங்கேயோ ஒரு இடத்துல இருக்காங்க அப்படிங்கிறதோ இல்லை. சத்தன் அப்படின்னா பிரம்மன் அர்த்தம், பிரம்மன்னா தனஞ்சயன் அர்த்தம். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, சத்தன் அருள் தரின், சத்தன் அருள் கொடுத்துட்டாருன்னா போதும்பா, யாருடைய அருள் கிடைக்கும்? சத்தியின் அருள் உண்டாம். ஈசானன் என்று சொல்லக்கூடிய ஜோதிக்காற்று என்று சொல்லக்கூடிய ஒளிக்காற்று என்று சொல்லக்கூடிய அந்த ஈசானனுக்கு இன்னொரு பேர் சக்தி. அவர் சொல்றாரு, தனஞ்சயன் உனக்கு அருள் கொடுத்துட்டாரு அப்படின்னா பயப்படாத, ஈசானன் உனக்கு அருள் கொடுத்துருவாரு, சக்தியோட அருள் கிடைச்சிரும், பயப்படவே வேண்டியதில்லை. ரெண்டையும் சேர்த்து படிக்கணுங்கிறது கூட இல்லை. ஒருவேளை உனக்கு சக்தின்னு சொல்லக்கூடிய ஈசானனை பத்தி தெரிஞ்சுக்கிச்சுன்னா சக்தி அருள் தரின் சத்தன் அருள் உண்டாம். உனக்கு இவரை பத்தி மட்டும் தெரியுமா? பரவாயில்ல, அவரோட அருள் கிடைச்சா போதும், அவரோட அருளும் சேர்ந்து கிடைச்சிரும். சக்தியும் சத்தனும் ரெண்டையும் ஒண்ணுக்குள்ளார வச்சுட்ட அப்படின்னா, உனக்குள்ளார பழகிக்கிட்ட அப்படின்னா, ரெண்டை பத்தின ரகசியத்தையும் தெரிஞ்சுக்கிட்ட அப்படின்னா, இந்த ரெண்டையும் பயன்படுத்துறதுக்கான நுணுக்கம் தெரிஞ்சுக்கிட்ட அப்படின்னா, கவனமா கேளுங்க. சக்தி சிவம் என்று சொல்லக்கூடிய தனஞ்சயன் மற்றும் ஈசானன் இரண்டையும் அது சார்ந்த ரகசியங்களையும் எவர் சரியாக உணர்கிறாரோ, எவர் சரியாக பயன்படுத்துகிறாரோ அவருக்கு என்ன நடக்கும்னு நான் சொல்ல வேண்டாம். திருமூலரியா சொல்றாங்க. சத்தியம்ங்கிற வார்த்தையை சொல்லிட்டு சொல்றாங்க, எண் வகை சித்தியும் தன்மையுமாமே, அட்டமா சித்துக்களும் கன்ஃபார்ம் அப்படிங்கிறார். இது நான் சொல்லலை, நான் சொன்னா தான் ஆயிரம் கேள்வி வரும். திருமூலர் பகவான் சொல்றார், ஒன்று சத்தனுடைய அருளை பெறு, சக்தி அருள் கொடுத்துருவாங்க. இல்லை சக்தியினுடைய அருளை பெறு, சத்தன் அருள் கிடைச்சிரும். ஏங்க சத்தனுடைய அருள் எனக்கு வேணும்? ஏன்னா இதுதான் ஃபைனல். இதை தாண்டி எவராலையும் இந்த விஷயத்தை டச் பண்ண முடியாது. அது பிறவி கடனாக இருக்கலாம், கர்ம கடனாக இருக்கலாம், ஏதோ ஒன்று. இதுதான் பாயிண்ட், இதுக்கப்புறம்லாம் அதை ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு ஒரு நிலை இருந்தால் அதையும் அழிக்கும் வல்லமை கொண்டவன் ஒருவன். அவனுக்கு பேர் தான் சத்தன் என்ற பிரம்மன் என்ற தனஞ்சயன். அவனுக்கு யாராலும் அழிக்க முடியாது, இதை எவராலும் அழிக்க முடியாதுன்னு ஒரு மேட்டர் இருக்குன்னா அந்த மேட்டரை அழிக்கிற வல்லமை அவனுக்கு தான் உண்டு. இப்போ அதவே சித்தர் முறைப்படி சொல்றேன் பாருங்க. இறைவன் என்று சொல்லக்கூடிய அந்த நீக்கமர நிறைந்த அந்த பரம்பொருளை சென்று நீங்க அடையணும், இறைவனோடு இறைவனாக கலக்கணும் அப்படின்னா கர்ம கணக்கு ஜீரோவா இருக்கணும். நீங்க செஞ்ச நன்மைகளாக இருந்தாலும் சரி, தீமைகளாக இருந்தாலும் சரி, அதற்குண்டான பலனை நீங்க அனுபவிக்கணுங்கிறதா இயற்கையினுடைய நியதி. நீங்க நல்லது செஞ்சிருக்கீங்க, இல்ல கெட்டது செஞ்சிருக்கீங்க, ரெண்டையும் அனுபவிக்காம உங்களால எஸ்கேப் எல்லாம் ஆக முடியாது. ஆனா உங்களுக்கு இறைவனை சென்று அடையணும், இறைவன் கூட கலக்கணுங்கிறது ஆசை. இந்த கணக்கு மிச்சம் இருந்துச்சுன்னா அதை அடைய முடியாது, அங்க நின்றுவீங்க. என்னதான் பண்றது, ஜீரோ பண்ணவே முடியாதே, என்னதான் வழி? அப்பதான் சொல்றாங்க, இதற்கு தனஞ்சயன் தீர்வாகிறார். அவர் தான் அதை ஜீரோ பண்ணி அந்த இடத்துல கொண்டு உங்களை சேர்க்கிறவர். அவ்வளவு பெரிய வல்லம் அவருக்கு இருக்கு. அதான் சொல்றாங்க, சத்தன் அருள் தரின். அவன் அருள் கொடுத்துட்டான்னா போதும்ப்பா, நீ இறைவனை போய் அடையணும்னா என்னப்பா தனியா வந்திருக்க, கூட யாரையும் கூட்டிட்டு வரலையான்னு ஒரு கேள்வி வரும். அப்ப ஆமாங்க சக்தி வரலன்னு சொன்னாலும் அப்பயும் உங்களுக்கு அந்த பாதையினுடைய பயணம் தடைபடும். அப்போ சக்தியும் கூட இருக்கணும். யாராவது ஒருத்தரை பிடிச்சிக்கோ, ரெண்டு பேரோட அருள் கிடைச்சிரும், அட்டமா சித்துக்களும் உன்னால விளையாட முடியும். இந்த இருவரை பற்றிய முழு ரகசியங்களையும் தெரிந்து கொள்ள பழகு, பிரயோகம் செய்ய பழகு. உனக்கு வாழ்க்கையில இல்லறமானாலும் துறவரமானாலும் சாத்தியம் இல்லாததுன்னு எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு கேரண்டி சொல்றார். சத்தியம் அப்படிங்கிறார் திருமூலர் பகவான். தயவு செய்து நம்முடைய கலாச்சாரத்தினுடைய அந்த ஆழமான வேர்களை தேடுங்கள், அதன் அருமையை உணருங்கள் அப்படிங்கிற வேண்டுகோளை நம்ம சபை வைக்குது. குருவே சரணம்.
ஓ.